Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் பதுங்கியிருக்கும் சர்ச்சைக்குரிய செவ்வந்தி நாடு முழுவதும் தேடி அலையும் போலீசார். தேர்தலுக்கான திகதி தீர்மானம், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முடிவு. நடுவீதியில் தீப்பற்றி எரிந்த வாகனங்கள், தமிழர் பகுதியில் சம்பவம். பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தனது முச்சக்கர வண்டியிலே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்த இளைஞன். மண்மேடு இடிந்து விழுந்து இளம் குடும்பஸ்தர் பலி. காருக்குள் ஆண் பெண்ணின் மோசமான செயல், துப்பாக்கிச் சூடு நடத்திய போலீசார். நீர் விநியோக தடை, பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பின்னணியில் உள்ளதாக கருதப்படும் 25 வயது சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை கைது செய்ய நாடு முழுவதும் விசேட போலீஸ் தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் நாட்டில் தங்கியிருப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொலையின் பின்னர் அவர் காணாமல் போன நிலையில் பெண் வெளிநாட்டுக்கு தப்பி சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் அந்த பெண் இந்த நாட்டில் தங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தெஹிவளை மற்றும் மத்துகமவில் பல இடங்களில் நேற்று சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவர் குறித்து எந்தவித தகவல்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறான சூழ்நிலையில் கொலை மிரட்டல்கள் வந்ததாக கூறி அந்த பெண்ணின் பாட்டி, தாய் மற்றும் சகோதரர் ஆகியோர் நீர்கொழும்பு வீதி ஜெயா மாவட்டத்தில் உள்ள தங்கள் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் கணேமுல்ல சஜீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மேலும் 3 சந்தேக நபர்கள் 48 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் விசாரணைக்காக போலீஸ் காவலில் வைக்கப்படுவார்கள் எனவும் கொழும்பு குற்றப்பிரிவு நேற்று நீதிமன்றத்துக்கு அறிவித்தது. அரசியலமைப்பினால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைவாகவே தேர்தல் திகதி தீர்மானிக்கப்படும். வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்ததன் பின்னரே தேர்தலுக்கான வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து வினவிய போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து எதிர்க்கட்சிகள் முன்வைத்த யோசனைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளோம். அரசியலமைப்பின் பிரகாரம் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக தீர்மானம் எடுப்போம். வரவு செலவு திட்டம் மீதான விவாதம், கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சை மற்றும் பண்டிகை கால விடுமுறை தொடர்பில் எதிர்க்கட்சிகளின் அரசியல் பிரதிநிதிகள் தமது நிலைப்பாட்டை எடுத்துரைத்துள்ளார்கள். உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் சட்டத்துக்கு அமைய தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கோரல் மற்றும் திகதி வாக்கெடுப்பு திகதி தொடர்பில் ஆளும் தரப்பினர் தமது நிலைப்பாட்டை குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் தேர்தல் திகதி குறித்து இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை. அரசியலமைப்பினால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைவாகவே தேர்தல் திகதி தீர்மானிக்கப்படும். வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்ததன் பின்னரே தேர்தலுக்கான வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும். அனைவருக்கும் சாதகமான வகையில் தான் தேர்தல் திகதி அறிவிக்கப்படும். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் போதுமான கால அவகாசம் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டார். வவுனியாவில் மோட்டார் சைக்கிளுடன் கார் மோதி விபத்துக்குள்ளானதில் கார் முற்றாக தீப்பற்றி எரிந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் இன்று காலை வவுனியா பூந்தோட்டம் வீதியில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா நகர் பகுதியிலிருந்து பூந்தோட்டம் நோக்கி சென்ற காரும் பூந்தோட்டம் பகுதியிலிருந்து வவுனியா நகர் நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிய நிலையில் விபத்துக்குள்ளானது. இதையடுத்து இரு வாகனங்களும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அங்கு குழுமிய மக்களினால் தீயை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அது சாத்தியப்படவில்லை. இந்நிலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு காரில் வந்தவர்கள் காப்பாற்றப்பட்டனர். வவுனியா நகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்த முயற்சித்த போதிலும் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் முற்றாக முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் இந்த விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வவுனியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் இன்று வெப்பமான வானிலை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, சப்ரகமுவ மாகாணங்கள் மற்றும் காலி, மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்ப குறியீடு மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எச்சரிக்கை வெப்பநிலையின் கீழ் நீண்ட நேரம் வெளிப்பகுதியில் தொடர்ந்து செயற்பாடுகளில் ஈடுபடுவதால் வெப்ப பிடிப்புகள் ஏற்படக்கூடும். எனவே பொதுமக்கள் நீரேற்றத்துடன் இருக்கவும் முடிந்தவரை அடிக்கடி வெளிப்புற செயற்பாடுகளை கட்டுப்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். மாத்தறை திக்வெல்ல பகுதியில் முச்சக்கர வண்டி கவிழ்ந்ததில் இளைஞர் ஒருவர் உடல் நசுங்கி துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் ரதம்பல வீதியைச் சேர்ந்த 31 வயதான கேவா கலுகபுகே கசன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் அதிகாலை 3 மணியளவில் ரத்தம்பல வீதியில் வலஸ்கலைக்கு அருகில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விசாரணையில் முச்சக்கர வண்டி வீதியில் உள்ள சுவரில் மோதி கவிழ்ந்துள்ளது. அதன் கீழ் உடல் நசுங்கி இளைஞனுக்கு மரணம் ஏற்பட்டதாக தெரியவந்தது. மற்றொரு முச்சக்கர வண்டியின் சாரதியின் தகவலின் பேரில் வலஸ்கல போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று முச்சக்கர வண்டியின் கீழ் நசுக்கப்பட்ட இளைஞனை சுவசரிய ஆம்புலன்ஸ் சேவை மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். எனினும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் இளைஞன் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். பிரேத பரிசோதனையில் வாகனத்தில் நசுங்கியதால் ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாக மரணம் ஏற்பட்டது தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நேற்றைய தினம் உருக்குலைந்த நிலையில் வயோதிப பெண்ணொருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கோப்பாய் கட்டைப்பிராய் பகுதியைச் சேர்ந்த பிரவுன் ராசா நாகேஸ்வரி வயது 78 என்ற வயோதிப பெண்ணின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணின் கணவர் உயிரிழந்த நிலையில் அவர் தனது சகோதரனுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் உருக்குலைந்த நிலையில் அவரது வீட்டு கிணற்றடியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பண்டாரவளை பூனாகல பகுதியில் மண்மேடு இடிந்து விழுந்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அணை கட்டுவதற்காக பலருடன் சேர்ந்து அடித்தள குழி வெட்டி கொண்டிருந்த போது அதற்கு மேலே இருந்த மண்குவியல் குறித்த இளைஞனின் உடலில் சரிந்து விழுந்ததாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று அதிகாலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மண் அகற்றப்பட்டு குறித்த இளைஞரை மீட்டு பண்டாரவளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போதிலும் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் பண்டாரவளை துல்கொல்ல பகுதியில் வசித்து வந்த 31 வயதுடையவர் என ஒரு பிள்ளையின் தந்தையாவார். பண்டாரவளை போலீசார் இது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு மாலபேயில் ஒரு காரை நிறுத்துமாறு போலீசாரின் உத்தரவை மீறி சென்றதால் போலீசார் அதன் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதன் விளைவாக 2 கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. மாலபே கோகந்தர பகுதியில் நேற்று இரவு நடந்த சம்பவத்தில் ஒரு தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது போலீசார் வாகனத்தை ஆய்வுக்காக நிறுத்துமாறு அறிவுறுத்தினர். ஆனால் ஓட்டுநர் உத்தரவை கவனிக்க தவறி அதற்கு பதிலாக பின்னோக்கி ஓட்டி சென்றதால் ஒரு போலீஸ் அதிகாரி டயர்களை நோக்கி சுட வேண்டியிருந்தது. துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து வாகனம் ஒரு கம்பத்தில் மோதி நின்றது. காவல்துறை அதிகாரிகள் வாகனத்தை சோதனை செய்தபோது ஓட்டுநர் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1.8 கிலோ கஞ்சாவை கண்டுபிடித்தனர். சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரித்ததில் சந்தேக நபரின் வீட்டிலிருந்து மேலும் 1 கிலோ கஞ்சாவை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். சந்தேக நபர்கள் கம்பகா மாவட்டத்தில் உள்ள தெல்கொட பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய ஆண் மற்றும் 33 வயதுடைய பெண் என தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தற்போது நிலவும் வறட்சியான வானிலை காரணமாக நீரின் அழுத்தம் குறைந்து வருகின்றமையால் மோட்டார் ஊடாக நீர் தாங்கிகளுக்கு நிரப்பப்படும் தண்ணீரின் அளவும் குறைந்துள்ளதாகவும் வீடுகளுக்கு நீர் விநியோக தடை ஏற்பட்டுள்ளதாகவும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நிலவும் வறட்சியான வானிலையினால் நீரின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாகவும் அன்றாட பயன்பாட்டிற்கு போதுமான நீரை சேமித்து சிக்கனமாக பயன்படுத்துமாறும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.